இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 33 முதல் 37 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: பொய்யாணை இடாதீர், ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆணையிடவே வேண்டாம். விண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனென்றால் அது கடவுளின் அரியணை. மண்ணுலகின் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது அவரின் கால்மனை. எருசலேம் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது பேரரசரின் நகரம். உங்கள் தலைமுடியின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் உங்கள் தலைமுடி ஒன்றையேனும் வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ உங்களால் இயலாது. ஆகவே நீங்கள் பேசும்போது ஆமென்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிடமிருந்து வருகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ இந்த நாட்களிலே விமான விபத்தினால் உயிரிழந்த நபர்களுக்காக நாம் சிறப்பாக ஜெபிப்போம். அவர்களை இழந்து தவிக்கக்கூடிய உறவுகளுக்கு இறைவன் தாமே ஆறுதலை கொடுக்க வேண்டும். இறைவன் தாமே அவர்களை தொடர்ந்து உடனிருந்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி நாம் இந்த நாட்களிலே சிறப்பாக ஜெபிப்போம். இறப்பு ஒரு நொடிப்பொழுதில் வந்துவிடுகிறது. அது எப்பொழுது வரும் என்று நமக்கு தெரியவில்லை. அந்த இழப்பை நிச்சயமாக எதை கொண்டும் ஈடு செய்ய முடியாது. இறைவன் ஒருவரே இதோ உறவுகளை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆறுதலை கொடுக்க முடியும். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். சரியானதை சொல்ல வேண்டும். ஆம் என்றும் இல்லை என்றும் ஒரே நேரத்தில் சொல்வது தவறு. அது நடிப்பான ஒன்று.
பல நேரங்களில் நாம் ஆம் என்று சொல்வதற்கு பதிலாக இல்லை என்கிறோம், இல்லை என்று சொல்வதற்கு பதிலாக ஆம் என்று விடுகிறோம். ஏனென்றால் பயம். நம்முடைய கருத்துக்களை, நம்முடைய விருப்பங்களை சரியாக சுதந்திரமாக சொல்ல முடியாத ஒரு அவல நிலை. நாம் சிறு வயதிலிருந்தே அப்படியாக பயந்து பயந்து பழகிவிட்டோம். எதற்கெடுத்தாலும் பயம், யாரை பார்த்தாலும் பயம். எனவே ஆம் என்று சொல்வதற்கு பதிலாக பயத்திலே இல்லை என்று சொல்லிவிடுகிறோம், இல்லை என்று சொல்வதற்கு பதிலாக ஆம் என்று சொல்லிவிடுகிறோம். ஆண்டவர் இயேசு மிக தெளிவாக சொல்லுகிறார், நீங்கள் ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் சொல்லுங்கள். அப்படி சொல்ல இந்த நாட்களிலே நாம் பழகி கொள்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி என்று நம் ஆண்டவர் இயேசு சொன்னார். ஆம், உண்மையை எடுத்து சொல்ல வேண்டும், துணிவாக தைரியமாக எடுத்து சொல்ல வேண்டும். நாம் பயப்பட தேவையில்லை. ஒரு சில வேளைகளிலே நமக்கு அதிக வேலை இருக்கும். ஆனாலும் கூட மற்றவர்கள் நம்மிடத்திலே உதவி கேட்கிற பொழுது அவர்களிடத்திலே இல்லை, என்னால் முடியாது என்று சொல்ல நமக்கு தைரியம் இல்லை. நாம் உதவி செய்யக்கூடிய நபர், நாம் அன்பு செய்யக்கூடிய நபர், நாம் தாழ்ச்சியுள்ள நபர்தான். ஆனாலும் கூட என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லா நேரங்களிலும் நாம் ஆம் என்றும் எல்லா நேரங்களிலும் நாம் இல்லை என்றும் பிறருடைய விருப்பத்திற்காக சொல்ல தேவையில்லை. அன்னை மரியாள் ஆண்டவருடைய திட்டத்திற்கு இதோ உம்முடைய அடிமை என்று சொல்லி ஆம் என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்தார். ஒரு வாக்கு கொடுத்தார். அவர் எப்பொழுது அந்த வாக்குறுதியை கொடுத்தார் என்றால், அவர் எப்பொழுது ஆம் என்று இறைவனுக்கு சொன்னார் என்றால், தீர விசாரித்த பின்பாக அந்த வானதூதரத்திலே தன்னிடமிருந்த கேள்விகளையெல்லாம் கேட்டு தெளிவான விளக்கம் பெற்ற பின்புதான் ஆம் என்று இறைவனுடைய திட்டத்திற்கு சொன்னார். பல நேரங்களிலே நாம் எது என்னவென்றே புரியாமல் ஆம் என்று சொல்லிவிடுகிறோம். எனவேதான் இப்பொழுது மாட்டிக்கொண்டு முழிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது எப்படி நிகழும் என்று அன்னை மரியாள் கேள்வி கேட்டாரே, அதுபோல நாமும் கேள்வி கேட்டு நம்முடைய சந்தேகங்களையெல்லாம் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய திட்டம், நம்முடைய எண்ணம், நம்முடைய நோக்கம் பாறையின் மீது கட்டப்பட்ட வீட்டை போல உறுதியானதாய் இருக்கும். இன்று பலர் திருமண வாழ்க்கையிலே மிக குறுகிய காலத்திலே விலகிச் சென்று விடுகிறார்கள். ஏனென்றால் தங்களுடைய துணைவரை, துணைவியை பெற்றோருக்காக, உற்றார் உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக ஆம் என்று சொல்லி இருப்பார்கள். அவர்களுக்கு இல்லை என்று சொல்வதற்கு ஆசை இருந்திருக்கும், ஆனாலும் பயம்.
முடிவெடுக்க முடியாத ஒரு பயம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தூய ஆவியானவரிடத்திலே ஜெபியுங்கள். ஆவியானவரே, நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய துணிவை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி ஜெபியுங்கள். ஒவ்வொரு நாளும் அவர் உங்களுக்கு அந்த துணிச்சலை கொடுப்பார். அஞ்சாதீர்கள். ஆண்டவர் சொல்லக்கூடிய, விவிலியம் சொல்லக்கூடிய வார்த்தை, அதிகமாக சொல்லக்கூடிய வார்த்தை, கற்றுக் கொடுக்கக்கூடிய வார்த்தை. எனவே நாம் பயப்பட தேவையில்லை. நாம் ஒரு தேநீர் கடைக்கு சென்றாலும் அல்லது ஒரு உணவகத்திற்கு சென்றாலும் நமக்கு எது தேவையோ அதை சொல்வதற்கான ஒரு துணிவு வேண்டும். அதை சொல்வதற்கான ஒரு மனப்பக்குவம் வேண்டும். ஒரு சுதந்திரம் நமக்கு வேண்டும். மற்றவர்களை நாம் இந்த இடங்களில் கூட சார்ந்து இருக்க தேவையில்லை. அவருடைய விருப்பத்தை நம்முடைய விருப்பமாய் கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. துணிவோடு ஆம் என்றால் ஆம் என்றும், இல்லை என்றால் இல்லை என்றும் சொல்ல பழகிக் கொள்வோம். நம்மிடத்தில் உதவி கேட்பவர்களுக்கு நம்மால் முடிந்தால் ஆம் என்று சொல்வோம், இல்லை என்றால் மன்னிக்கவும் என்னால் முடியாது என்று சொல்ல பழகுவோம். இறைவன் தாமே நம் உடனிருந்து நம்மை வழிநடத்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஆறுதலின் ஊற்றே எம் இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, விமான விபத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, உயிரை இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர்தாமே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இதோ உறவுகளை இழந்து தவிக்கக்கூடிய குடும்பங்களுக்கு நீர் ஆறுதலை கொடுப்பீராக. என்னாலும் இவர்களுக்கு நீரே தாயும் தந்தையுமாக இருந்து இவர்களை வழிநடத்தியருளும். இதோ இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் சொல்லக்கூடிய மன துணிவை நீர் எங்களுக்கு தாரும். மன பக்குவத்தை நீர் எங்களுக்கு கொடுத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு நிறைய அமைதியை தாரும். ஒற்றுமையோடு ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் கூட படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்பும். இவர்கள் கல்வியில் ஒழுக்கத்தில் சிறந்து வளரும்படியாய், இவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு கிடைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, குடிபோதை அடிமைத்தனங்களில் எத்தனையோ பிள்ளைகள் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த குடி நோய்களிலிருந்து முழுமையான சுகம் பெற்று நலமோடு இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கெல்லாம் நித்திய இளைப்பாறுதலை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இடத்தை கொடுக்க வேண்டுமாய் உம்முடைய மேலான இரக்கத்தை நம்பி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தியருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.